நேற்று பிரண்டை பறிக்கிறக்காக மலைக்கு போயிருந்தாங்க. அங்கே நிறைய பிரண்டைகள்லாம் இருந்துச்சு. கள்ளிமலையான் இருந்துச்சு, பிரண்டை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. நான் ஒவ்வொன்றா பறிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பிரண்டையை பிடிச்சி அப்படியே இழுத்தேங்க. மேலே வந்து ஒரு குருவி கூடு இருந்திருக்கும் போல இருக்கு, எனக்கு தெரியல. பிடிச்சி இழுத்தனே ரெண்டு குருவி குஞ்சு வந்து கீழே வந்து விழுந்துச்சு. அப்புறம் ஒன்று ஒன்று பறக்க முடியாமல் பறந்து போய் ஒன்று பாறை இடுக்கில் போய் மாட்டிக்கிச்சு, ஒன்று கீழேயே இருந்துச்சு. அப்புறம் என் வீட்டுக்காரர் ஒன்று ஒன்றா பிடிச்சி கொடுத்தாரு. அதை அப்படியே தூக்கி குருவி கூட்டில் வச்சுட்டேன். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சுற்றி இருந்து கத்திட்டே இருக்காங்க, நாங்கள் என்னமோ அந்த கொ குழந்தைகளை வந்து தூக்கிட்டு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு குஞ்சை பிடிச்சி மேலே விட்டுட்டோம். அப்புறம் இன்னொன்று வந்து பாறை இடுக்குக்கு அடியில் இருந்துச்சு, என் வீட்டுக்காரர் பிடிச்சி கொடுத்தாரு. அதையும் தூக்கி அப்படியே வந்து அந்த குருவி கூட்டு மேலேயே வச்சுட்டோம். அந்த திருகல்லியை சுற்றியே வந்து அவங்க அம்மா அப்பா கத்திட்டே இருந்தாங்க, நாங்கள் தூக்கிட்டு போயிடுவோமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்காரர் கொடுத்தனே அந்த ரெண்டாவது குருவி குஞ்சையும் வந்து தூக்கி மேலே வச்சுட்டேன். இது என்ன குருவி குஞ்சுன்னு தெரியல, ஆனால் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு மன நிம்மதியாக இருந்துச்சு. குடும்பத்தோடு போய் ஒரு குடும்பத்தை காலி பண்ண மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து நடந்து வந்துட்டோம். ஏன்னா அதுக்கு பக்கத்துலேயே இருந்தால் அவங்க அம்மா அப்பா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. இத்தினூண்டு குருவி கூட்டில் எப்படி இந்த நாலு பேர் வந்து தங்கியிருக்காங்கன்னு தெரியல. நம்மளுக்கெல்லாம் நாலஞ்சு ரூம் இருந்தும் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்கிறோம். ம்.